அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இந்த மணிவர் நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்தரா என பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். டே காவல்.
ஊடு விட்டு வந்து சொன்னா துட்டா நடக்கிறேன். நடக்கிறேன் நடக்கிறேன். ஊடு விட்டு வந்து சொன்னா துட்டா நடக்கிறேன். குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எங்க கண்ணை மூடி ஓடி வாடி நீதான் எங்க கண்ணை மூடி
ஹலோ ப்ரோ.
ப்ரோ ப்ரோ நான் ஜாயிட்டு உனக்கு போத்தானா?
ஏச்சு அவரு அவருடா.
என்ன யாரு ரெடி?
ஏய்
என்ன நீ தான் அவரு அவருண்ணா?
நான் உட்காரதுக்கு அவருது தான் சேர் வேணும்.
ஏன் டவுட்டா?
ஆமா.
ஏன் அவர் உட்காந்து சூடா இருக்கன்றியா?
ஒருத்தர் கூட
இங்கே ஒரு நாட்டு மகாராணிக்கு சேர் இல்லை. என்னடா உலகம் இது? உலகம் 4 மழைக்கு மாறிவிட்டதா? இன்னும் வெள்ளம் வந்தால் என்ன கதியாகும்?
சாலே.
நீ வந்து
ஏ சேர் எத்தனைமாப்பா? என் மாநாட்டு கூட எவகிட்டா பேசுறேன்.
ஏண்டா சாரா சேர் ஏத்துன்னு வாயாண்டா?
ஏய் இந்த நேரத்துக்கு எந்த என் சக்காத்து உனக்கு போன் பண்றான்னு தெரியல.
ஆமா, எங்க அம்மா பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இரு, எத்தனை கால் வருது பாரு.
கால் வராதுடா.
ஓ சும்மா எங்கேயோ வேலை பார்த்துருந்தேன். என்னத்து கூப்பிட்டேன்? என்ன என்னத்து கூப்பிட்டா?
ஏ எதுனா நாற்காலி வாங்க, எனக்கு உட்காரணும்.
நாற்காலியா? ஐயா ஆ ஒரு சேர் கூட ஐயா.
சந்தோஷ் சேர் வாங்க.
ஆஹா, நல்ல மனுஷன் சேர் கொடுத்துட்டார் பச்சா. இந்த சேருக்காக எத்தனை போராட்டம் இல்லை.
வாழ்க வளமுடன், நல்லா இருக்கணும். குழந்தை குட்டியோட எந்த ஒரு நோய் நொடி இல்லாம சாமி நல்லா இருப்பா எப்பவுமே.
இந்த சேர் போதும் நீ தேவையா?
நீ அங்காளம்மா புண்ணியத்துல எந்த ஒரு
ஏ போதும் போடி. அவர் நின்று 1008 நோய் வரும். சேர் வாங்கிக்கிறேன் உக்காந்துக்கிட்டேன் பார்த்தியா? அவருக்கு தந்துச்சு பாரு தனியா. உனக்கு குத்தாங்களையா? அவருக்கு வந்துச்சு பாரு.
போடு.
ஆனா இந்த நாற்காலியே எவ்வளோ சண்டைப்பா, இதுக்காக எவ்வளோ துட்டு செலவு, எத்தனை ஒயின் ஷாப் காலி ஆகுது இதனால் தெரியுமா?
ஏ
என்னென்ன சும்மா போட்டுவானா ஓட்டு துட்டு சரக்கு உக்காரு.
ஆ என்ன வரும்போது சந்தோஷமா இருக்க?
அம்மா
என்ன விஷயம், என்ன காரணம், என்ன ஆச்சு, என்ன ஏதுன்னு சொன்னா தானே தெரியும்.
அடா அதான் விடு.
சொல்லலைன்னா எனக்கு தெரியுமா?
ஏமா அதான் அதை அடிச்சுக்க தம்னு நீ போயிட்டு வந்தியா? அதான் இருக்கட்டான்.
ஆ சரி.
எவ்வளோ வேலை வச்சு போட்டேன், முடிச்சுட்டு வர காலத்தாம ஆகி வச்சேன்.
ஓஹோ என்னன்னா ஏண்டா டே காவலா, நான் யாரு?
நீ என்னத்துக்கு என்ன கூப்பிட்ட? ஆ ஆ ஏம்மா நீ தான் சாரி நாட்டு மகோராணி.
என் நாட்டுக்கு மகாராணி.
ஆமா, எங்க அம்மா ரெண்டாம் தாரம் செப்புனி.
என் கணவருக்கு நான் எத்தனாம் தாரம்?
ஆமா, அந்த வேனுக்கு பாரு டயர் வச்சோம்னா உன்னா டயர் மாட்டாங்க, அது பேர் செப்புனி கிடையாது, ரெண்டு ஒண்ணு தான்.
அது வேற நான் வேற. எப்படி?
அது டீசல் போறாங்க, ஒன்று சாப்பாடு போறாங்க, அது போக விட்டு நடக்குது.
ஏய் வேணாண்டா டாபரே.
எப்படியா
பாருடா என்ன நீ எப்படி என்னோட எல்லாரும் ஏய் ஏன்டா சொல்றேன்ற மாதிரி.
அப்படி கேட்கல, உன்ன சொல்லுன்றாங்க. ஆ தேவடியா,
ஏய் அவன் அவனை போய் கேளு.
யார் சொன்னாலும் அவனை தான் கேட்பேன், அவங்களுக்கு சொல்றவனுக்கு தேவடியா.
வாப்பா குட்டி, எங்க வா, வாடா. தக்காளி புள்ளிய பத்தி வேணும், தொல்லையை பத்தி வச்சுக்கிறாளுங்கம்மா. பெண்டா
பெண்டுலாம் பிடிக்காது எங்க அம்மாவுக்கு.
எனக்கு பிடிக்குது.
ஆமா இல்லை சொல்ல பேர் பெண்டுலாம் பிடிக்காது.
ஏய் நீ எதை சொல்ற? I like it.
ஆமா ஆ சார், அது சாலுக்கு ஆப்போசிட் என்ன?
சாலு சாலுக்கு ஆப்போசிட். சரி விடு, போனதெல்லாம் போ.
என்னத்தா என்ன விடுன்ற?
ஏ
சரிம்மா சரி, ஏதோ நான் சொன்னதை விடுன்ற.
ஆமா ஆமா, இதுக்கப்புறம் இந்த நகைச்சுவை தேவையில்லாத பேசுறது, ஒரு பெரியவங்க சின்னவங்க மரியாதை கொடு.
ஆ ஆ ஆ
ஓகே,
ஆ சரிம்மா. அப்பா என்ன செய்யணும்?
அது சொல்லலடா, மரியாதைன்னா இந்த தேவையில்லாத வார்த்தையெல்லாம் என்கிட்ட பேச.
ஆ சரி பரவாயில்ல, அதெல்லாம் விடு. என்னையா கூப்பிட்டா
நான் என் நாட்டுக்கு மகாராணி.
அது எனக்கு தெரியுமா?
என் கணவனை இரண்டாம் தரமா மனம் முடிச்ச காரணம் தெரியுமா?
துட்டு இல்லை உங்களுக்கு, வசதி இல்லை, அதனால கல்யாணம் பண்ணிங்க.
என்ன
ஆ யாரும் தள்ளின்னு போல, நீ தள்ளின்னு வந்துட்ட.
கொஞ்சம் உக்காந்தா நல்லா இருக்கும் எனக்கு.
உன் ராசினான்னு தெரியலமா, பார்க்குறவெல்லாம் போடுறாமா.
போட போட மூடிட்டு போ.
அதெல்லாம் கூட
அது எதில் விட்டேன்?
அதான்
சக்திவேல் கவுன்சிலர் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள் ஆக்சுவலி எனக்காக 101 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். அவர் மேலும் மேலும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தனை. ஏன்டா டே டாபரே?
இரு தேவடியா, இரு அங்க பாரு.
எனக்கா
கொடுக்காத முன்னே துட்டு வாத்துறிய.
நிஜமா கொடுத்தாங்க உள்ள வந்து.
எவ்வளோ அது?
பாண்டிகிரி பாண்டிகிரிடா.
இது காட்டு காட்டுன்னு. ஏம்பா கவுன்சிலர் என்ன இதெல்லாம் என்ன வேலைக்கு நீ பாராட்டு கொடுக்குற, வேற எதுக்குன்னா கொடுக்குற?
என்னுடைய என்னுடைய எஃபி. ஏய்
அவன் 100 ரூபா வாத்துறா, நீ 500 ரூபா கொடுக்குற, என்ன அர்த்தம்?
இல்ல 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 இல்லடா இல்லடா.
இல்லை என்ன காரணம்? Please tell me, come on.
டேய் நான் சொல்றேன் கேளுடா டேய். ஆமா ஆஹா,
Facebook கொடுக்கலையா? நான் வந்து பேஸ்புக் இருக்கிறேன், எனக்கு ஒரு 500 ரூபா குடியா? என்னது பொம்பளைக்கு மட்டும் ஒரு நியாயம், ஆம்பளைக்கு ஒரு நியாயமா? எத்துருவாப்பா எத்துருவா. என்ன இது கதையாக்குது? குட்ரி, நான் வாங்க மாட்டேனா? நான் பாரு குட்ரி.
அதனால
ஆமா உடுப்பா, சாப்பிட்றோம் அவ்வளோதான்ப்பா.
அத மைண்ட் பிக்சரு.
செல்லம் உட்காருங்கடி செல்லம், எல்லாம் அழகா இருக்கானுங்க, எல்லாம் ஜிம் பாடி வச்சுட்டு நல்லா ஜிம் பாடி.
என்ன பாடியா? ஜிம் பாடியா?
ஆமா ஆமா.
உன்னை பார்த்தா ஜிம் பாடி மாதிரி இருக்குதா?
ஏ எங்க வீட்டுக்காரன் நான் ரெண்டாம் தரமா ஏன் கல்யாணம் பண்ணேன்னா, முதல் தடவை ஒருத்தி வந்தா அந்த என் சக்காலத்தி ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்து விட்டு அவள தெய்வமானா அந்த தேவடியா செத்து சிவலோகம் போனாலும் இல்லையோ, அந்த என் சக்காலத்தை பெத்த பொண்ணை வளர்ப்பதற்காக என் கணவர் என்னை இரண்டாம் தரமா மனம் முடிச்சாரு.
தெரியல. தெய்வமாகி விட்டார்கள். பாவம். ஓ my God.
ஆமா, அந்த என் சக்காலத்தை பெத்த பொண்ணு எங்க?
போ போலா போலா.
ஏன்
அவளை கூப்பிட்டு எங்க வீட்டு மணாரம் பேசிக்கிறேன்.
ஏண்டா
அவளை பத்தி கேட்காத. நாட்டு மக்களை காரி முயிறாங்க.
என்னவா
இந்த தேவடிய வளர்ப்பு சரியில்லாத போட்டு போலியா மாதிரி அப்படின்னு காரி முயிறாங்க.
அப்படி என்ன பண்றா?
அண்டா தண்ணி வைக்கிறான், ஒண்டியா குளிக்கிறான், அம்மா சொல்லி மொத்தம் போட்டு நல்லா தேய்க்கிறான், தேய்ச்சா மாதிரி சொட்டு வச்சுக்கிறான், பேரில் போய் பூச்சிக்கிறான், தலைவாரி மோம்பு தலை வச்சுக்கிறான், மாடி மேல போய் நின்னுக்கிறான், கீழே போற மொட்டை மாசம் கட்ட மாசம் சைடு வச்சுக்கிறான்.
கூப்பிடுறாங்க தட்டுவாங்க.
அம்மா தஞ்சம் தாயே,
தேவடியா
தஞ்சம் தாயே,
தஞ்சம் தாயே, உந்தன் தாய் துதி சருராய் அருள்.
ஏய் போடு.
அம்மா உன்னுடைய மகன் பத்மாவதி வாழ்த்துக்கள் அம்மா.
ஐயோ
குமுறியா குமுறியா போடு.
அம்மா காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையிலே மனசு உன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையுது என் மனசு உன்னாலே.
கொஞ்சம் பார்க்கலாம். என்னங்க போச்சா?
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையிலே மனசு உன்னாலே.
ஐயா
நான் காத்திருப்பேன்
ஐயா நல்லா இருக்கியா?
காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது.
ஏ புட்றா
நானா
உயிர் போனாலும் பாசம் போகாது.
ஐயா பிடிக்காத ஐயா
அந்த நம்பிக்கைத்தான்
புட்றா.
அந்த நம்பிக்கைத்தான் நெஞ்சுக்குள்ள.
இப்படி
நான் போய் புடி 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 நான் புடி
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரத்தி அதையிலே நான் வளர்த்தி அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை பாவம் இந்த பூவுக்கில்லை.
ஊரோ நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஊரும் நீயேதான் உறவெல்லாம் நீயேதான் எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஊரோ நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
எனக்கா கை மேல வலிக்கல தானே? உசார் உசாரப்பு தேய்ச்சுக்கோ. வலிக்கலையா?
வாங்கடா குத்துங்கடா வாங்கடா.
சிரிக்கிற சிரிக்கிற ஏண்டா அது வேற இது வேற, சிலிக்கான் வேற அது வேற.
குத்து ஏது? ஏன் எல்லாம் ஒண்ணு தாண்டியே.
ஏண்டா இது பணம் போட்டு நாங்க போய் இது பண்ண வரோம்.
நான் எதுவும் இல்லாத உள்ள போய் வாங்கி வந்துட்டியே. தேவடி என்ன வாட்டமா காட்டி குச்சி பாரு.
இல்ல நான் கேக்குறேன், பணம் போட்டு செலவு பண்றது வேற, பணம் போட்டு போய் இதுக்காகவே பெரியவங்க சின்னவங்கன்னு பார்த்து எல்லாம் கூட்டும் போய் வச்சுன்னு வர்றது வேற.
ஆ ஆ யார் இது?
இது எவ்வளவு பணம் கொடுத்த?
அங்க ஐயோ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். அவன் உள்ள அடிக்கிறான், உள்ள அடிக்கிறான், நினைக்கிறான். போ போ அம்மா.
ஆ?